வாங்க, வணக்கங்க. பாருங்கள், ஒரு நாலு குழி பணியாரங்கள் கேட்டிருக்கிறாங்க. இதில் காரம் குழி பணியாரம் மட்டும் செய்கிறதில்ல, ஸ்வீட் போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். உண்ணிப்புன்னு சொல்லுவாங்க, அதை செஞ்சுக்கலாம். எல்லா பகாரமும் செஞ்சுக்கலாம். அதுக்கு வேண்டி தான் இதை கேட்டிருக்கிறாங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக கேட்டுருக்குறாங்க. சைஸ் கொஞ்சம் பெருசாக போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க. வாங்க பார்க்கலாம். பொறுமையாக தான் செய்ய முடியும், இதெல்லாம் வேகமாக செய்ய முடியாது. முக்கால்வாசி வேலை செஞ்சாச்சு. இன்னும் ஒரு கால் பர்சன்ட் வேலை இருக்குது. செஞ்சால் வேலை பூர்த்தியாகும். வாங்க பார்ப்போம். பாருங்கள், இது சென்னையிலேருந்து ஒருத்தர் கேட்டுக்கிறாங்க, ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க நாலு குழி பணியாரக்கல்ல. அவங்களுக்கு ஸ்வீட்டெல்லாம் போட்டு இது ப அலங்காரம் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. குழி பணியாரத்தில் ஸ்வீட் போட்டு செய்யணும்னு சொல்லி தான் அவங்க ஆர்டராக கொடுத்தாங்க. அதுக்கு வேண்டி தான் இங்கே செஞ்சிட்டுருக்கிறோம். இது பேர் நாலு குழி பணியாரக்கல்லுங்க. எல்லா வீடியோவும் போட்டுட்டு தாங்க இருக்கிறேன். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, கண்டிப்பாக என்னோடய வீடியோ எல்லாம் பார்க்குறதுனா பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதை பார்த்து கொஞ்சம் பண்ணிவிடுங்க. என்கிட்ட இந்த பொருள் வாங்குறதோட அதை ஒரு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். பாருங்கள், நான் என்னோடய டெய்லி வேலைக்கு போகிற வீடியோ கீடியோ எல்லாமே போட்டிருக்கிறேன். பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நாங்கள் வீடியோ போடுறோம், எல்லா வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும், எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.